இன்னைக்கு சப்பாத்திக்கு வெங்காய தொக்கு செய்ய போகிறோம். வெங்காயம், தக்காளி பழம், சிக்கன் பொடி எல்லாம் போட்டு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். ஒரு 4-5 வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறோம். 5 வெங்காயத்தை எண்ணெய் போட்டு நல்லா வதக்கணும். சப்பாத்திக்கு தொட்டுக்கிடுறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஈஸி தான் அது. சிம்பிளாக சப்பாத்திக்கு தொட்டுக்கிடுறதுக்கு வெங்காய தக்காளி தொக்கு. வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அதுக்கடுத்தது தக்காளி பழமும் கொடமிளகாவும் போட்டு வதக்க போகிறோம். இதையும் நல்லா மையாக வதக்கிக்கிடுவோம். லைட்டாக உப்புத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. பாருங்க, நல்லா சூப்பராக வதங்கிட்டு இதில் வந்து சில்லி சாஸும் க்ரீன் சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் நம்ம போடணும். அதையும் ஊற்றிட்டு சிக்கன் பொடி, நம்ம சிக்கன் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த சிக்கன் பொடி, இதுலேயும் உப்புத்தூள் இருக்கும். நீங்கள் உப்பு லேசாக சேர்த்துக்கோங்க, பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உப்பாயிரும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்க, ரெடி ஆகிட்டு. இதை வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிட்டு நீ சப்பாத்தி போடுவோம். பாருங்கள், உருண்டை எடுத்து வச்சுருக்கோம். உருண்டையை நல்லா உருட்டிக்கோங்க. இது வந்து மைதா மாவு. நம்ம மைதா மாவில் போட்டு தொக்கு வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். கோணிச்சிட்டுலாம் வருதுன்னு நினைக்காதீங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க.
மைதா மாவில் போடாதீங்க, நல்லது கிடையாது.
இனி அதில் ஆயில் இப்படி லைட்டாக தடவிட்டு இதை மடிச்சுக்கோங்க. சும்மா முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்கோங்க.
இனி இதை கல்லில் போட்டு எடுத்துட வேண்டியதான். நல்லா உப்பி வரும், போடுங்க. அங்கே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் அக்கா சைலக்கான்னு ஒரு அக்கா எங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சின்னதுலலாம் நல்லா நிறையா வாங்கி சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.